இப்படி இப்படி சீவிட்டு அதை உள்ளே சொருவிட்டு டைட்டாக கட்டிடணும். அசைக்கக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுடணும். அது தன்னால் துளுத்து வந்துடும். ஒன்று. இன்னொரு ரகம் என்னன்னா, இப்போ ஒரு சின்ன சின்ன செடி வருதுல்ல, அது எப்படி இந்த குரோட்டன்ஸ்லாம் வருதுல்ல, அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு துண்டை போட்டுக்கணும். ஒரு துண்டை வெட்டி இப்படி களை ஏற்றுக்கணும்னா, எப்பவும் ஒரு சில செடியில் வந்து கீழ் மேலே தெரியாது, வெட்டிட்டா களை தெரியாது. எப்போவுமே கீழே மேலே ஒரு செடியில் கண்டே பிடிக்க முடியாது.
அடிப்பாகம் எது, மேல் பாகம் எது?
அப்போ வந்து கிளச்சி போட்டாலும் நீ எப்படி கண்டுபிடிப்ப?
கஷ்டம்.
வெட்டின இடத்துல கீழே எங்கே பால் வருதோ ஒரு ஈரம் இருக்கும், அதுதான் அடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க. அப்போ என்ன பண்ணணும்னா அதை கீழே லைட்டாக இங்கே சீவணும். கொஞ்சம் கொஞ்சமாக சீவிட்டு அதே சோத்து காத்தால பச்சை வெங்காயம் எதனா இருந்தால் அங்கே மட்டும் லைட்டாக தடவிட்டு நெட்டுட்டு இந்த இங்கே ஒரு கட்டிங் மட்டும் பாரு, துண்டு துண்டாக ஒரு பெரிய செடி வச்சுக்க, துண்டு துண்டாக கட் பண்ணுற வச்சுக்க, அங்கே மேலே பிளாஸ்டிக் ஒரு லைட்டாக டைட்டாக சுற்றிடு. அதுக்கு மேலேயும் அந்த சோத்து இங்கேருந்து எடுங்க களை. வேறு எதனா டவுட்டுன்னு சொல்லுங்கள்.
இதெல்லாம் எங்களால் செய்ய முடியுமா? இல்லை,
நான் எம்பிபிஎஸ் பண்ணிட்டேன், ஆனால் டாக்டர் வேலைக்கு போகல.
எங்களுக்கு அனுபவம்.
அதுக்குன்னு நான் கிளாஸுக்கு போய் அதெல்லாம் படிக்காத இருக்க முடியுமா?
இயற்கையிலே அப்படியே ஒவ்வொருத்தராக பார்த்து செஞ்சுக்கிறது தான். அப்படி தானே சொல்லுவார்.
தெரிஞ்சதை நாலு பேர் சொல்லிட்டு போகணும், அவ்வளோதான்.
ஓகே,
சரி,
நல்லதுங்க. நல்லா ஒரு
நீங்கள் சும்மா ஒன்றும் இல்லை, ட்ரை பண்ணுங்கள்.
இல்லை
இப்போ அந்த முருங்கை மரத்தை போட்டிங்களா, அதை நான் கவனிக்கல.
ம்,
அது எப்படி சொன்னீங்க முருங்கை மரத்தில்? அப்போ ஒரே கிளையில வேற ஒரு, அதான் வேற ஒரு வுட்டு
10 முருங்கை காய் வைக்கலாம்.
எப்படி ஒரே ஒரே முருங்கை.
ஒரே முருங்கை மரத்தில் 10 காய் காய்க்கலாம்.
ஆ,
10
எப்படி அது?
10 வகை.
வகையான ஒரு வுட்டு போடலாம்.
ஏன்
ஆ
முருங்கை மரம்.
உனக்கு வேறு வீட்டில் என்ன ஒரு காய் பிடிச்சுன்னு வச்சுக்கேன்,
ஆ
தப்பே கிடையாது, ட்ரை பண்ணு. தோற்று தோற்று தான் நான் வந்தேன். நானும் அங்கே பாரு தொட்டி செய்யும் போது உள்ளே மாட்டிச்சு அண்ணன் கூட, எங்கள் அம்மா திட்டான். அப்புறம் இன்னொரு தொட்டி வச்சு அதுவும் மாட்டிக்கிச்சு, செம்ம திட்டு வாங்கினேன். ஆனால் அங்கே பாரு கிட்டத்தட்ட 200 தொட்டி செஞ்சு வீட்டில் வந்துட்டு எங்கள் அம்மா விற்றே போச்சு எல்லா தொட்டியும். எங்கள் வீட்டில் நான் செஞ்சு தொட்டி தான் மொத்தம்.
ம்
தோல்வி தான் நம்ம பாடமே. இந்த மரங்குதா
ம்
இந்த வரல, இது அளவுக்கு மேலே லைட்டாக அந்த தோல் பட்டக்குதுல்ல, அதை அறுத்துரு.
ஆ ஆமாம். ம்
அதே போல் ஸ்ட்ரெயிட்டாக அந்த விரலை கந்துக்கு அந்த பட்டை அப்படியே லைட்டாக ரெண்டு பக்கம் கோடு போட்டு நேக்கு எடு.
ம்
அந்த களை ஒன்று எடுத்துற பார்த்தியா, அந்த களை வந்து இந்த பேனா சைஸ் மாதிரி வச்சுக்க.
ஆமாம். ஆ சரி.
பேனாவோட ஒரு கனமாக இருந்தால் கூட பரவாயில்ல, மிஷின் இல்லை. இங்கே இங்கே சீவிடு, இங்கே இங்கே சீவி.
ம்
அந்த காற்றுல வந்து இதெல்லாம் வரும், உடனே அதை ஒட்டு கட்டணும்.
ஆ
ஒட்டுனா ஒன்றும் இல்லை, 10 நிமிஷம் இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது பாக்டீரியா தான் பிரச்சனை அதுக்கு.
ம்
இங்கே பாரு, இப்போ நான் அந்த பட்டையை உரிச்சுன்ல, இது ரெண்டு பக்கம் சீவிட்டேன்.
ம் ஆ
இப்போ இது உள்ளே விட்டுட்டேன், இந்த பட்டை இது மேலே இருக்கும்.
ஆமாம்.
நீ சீவுற அளவும் அந்த பட்டையும் ஒரே லெவலாக இருக்கணும்.
ம் சரி.
நீ கற்று கற்று கொண்டு வந்துடும். டைட்டாக போட்டு கட்டிடு.
ம்
என்ன போட்டு கட்டணும்?
தேங்காய் நார்.
டேப்பு இருக்கா?
தங்க
டேப்பு, பிளாஸ்டிக் கவரு, அது மாதிரி போட்டு டைட்டாக கட்டு.
கவரு அந்த மாதிரி.
இப்படி கட்ட பார்த்தியா? ஃபஸ்ட்டு இந்த டைட்டாக கட்டின வாட்டி அடுத்த சுற்று என்ன பண்ணணும்னா, இந்த சந்து இருக்குல்ல, அதை கொஞ்சம் லைட்டாக எதனா வச்சு விட்ரு.
ஆமாம்.
இங்கே தண்ணி கிண்ணி போய் போய் நிற்கக்கூடாது.
ஆ.
அதாவது கால் உடஞ்சவனை கட்டு போட்டால் அப்படிக்கா அதுமாரி அப்படியே வெயிட் பண்ணு.
அந்த மாதிரி.
10 ஒரு 8-9 நாளில் ரிசல்ட் வரும். அது ரிசல்ட் உனக்கு சரியாக வந்த வாட்டி மறுபடியும் களை போடு.
ஆ.
இப்போ கார்டன்லாம் செய்கிறாங்களா அவங்க எப்படி ஒரே ரோஜா செடியில் 12 கலர்ன்றாங்களா?
ஆ.
அதான் அதான் அவங்களுக்கு.
அப்படிதான் ஒன்று தான்.
ஸோ
ரோஜா செடி ஒன்றும் இல்லை. இந்த யூடியூப்லாம் நிறைய வித்தை காட்டுவானுங்க, இந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு அதெல்லாம் சும்மா டெம்பரரி. நம்ம சொல்கிறது வந்து நம்ம காலங்காலம் பாட்டங்காலத்துல வந்து வர்த்தது.
ஆமாம்.
இது வந்து நிலைக்கும்.
ம்.
அவனுக்கு வந்து விளம்பரத்துக்கும் வியாபாரத்துக்கும் பண்ணுறது. இப்போ ஒன்று சொல்லிட்டா, இந்த வியாதி உனக்கு சரியாயிட்டுன்னா சொல்லிட்டு போயிட்டுனா வேலையை முடிஞ்சு போச்சு. நான் ஹாஸ்பிட்டல் கட்ட வேண்டியதுலாம் டாக்டர் இருக்க வேண்டிய வேலையே கிடையாது. அவனுக்கு அது வருமானம்.
ஆமாம்.
உங்கள் தகவலுக்கு நன்றி பரசுராமன். இவர் வந்து இவர் பேர் வந்து பரசுராமன். இவர் வந்து
ட்ரம்முக்கு அனுப்புறேன்னா.
செடிகளின் ஆராய்ச்சியாளர். இவர் ஒரு விஞ்ஞானினே சொல்லலாம்.
பதியம் போடுறது அப்படின்னு சொன்னார்.
ஆமாம், பதியம் போடுறதை பற்றி இன்றைக்கி சொன்னார். இன்னும் இவர்கிட்டேருந்து நிறைய தகவலை நாங்கள் வாங்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களை நாங்கள் எடுத்து போடுறோம். நன்றி, வணக்கம்.
கைதட்டுங்க.